Theni தொகுதி மக்களின் நீண்டகால கோரிக்கையான மூன்று முக்கிய கோரிக்கைகளை நிறைவேற்ற இந்தியா கூட்டணி நடவடிக்கை எடுக்கும் என்றும், இதன் மூலம் தேனி தொகுதியில் திமுகவின் வெற்றி உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் வேட்பாளர் thanga tamilselvan தெரிவித்துள்ளார்.
நீண்ட நாள் வாக்குறுதி நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. தேனி பார்லிமெண்ட்டில் முல்லை பெரியாறில் பேபி டேம்பை பலப்படுத்தி இந்த ஆறு மாவட்ட விவசாயிகளை பாதுகாக்கணும். ஒன்று, திண்டுக்கல் சபரிமலை ரயில் பாதை வேணும். உசிலம்பட்டி தேனி போடிக்கு பைபாஸ் சாலை வேணும். இந்த மூணு கோரிக்கை மெயினான கோரிக்கை. இதுக்கு முன்னாடி வந்தவங்க யாரும் செய்யலை. அண்ணன் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி இந்தியா கூட்டணியில் மாபெரும் வெற்றியை பெற்று இந்த மூணு கோரிக்கையும் தளபதி மூலியமாக நாங்கள் தேனி பார்லிமெண்ட்டுக்கு நிறைவேற்றுவோம். இந்தியா கூட்டணியில் பதிமூணு கட்சி கூட்டணி வச்சுருக்கோம். பதிமூணு கட்சி தலைவர்களும் சேர்ந்து வெற்றிக்கு பின்பு பிரதமர் வேட்பாளர் தேர்வு பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. மக்கள் மக்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. தேர்தல் முடிவுக்கு பிறகு அழகான வேட்ப பிரதமரை நாங்கள் தேர்வு பண்ணுவோம். நீங்கள் ஒரு குடும்பத்துக்கு பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கிறோன்றாரு, எழுபது அறுபது குறைக்கிறோன்றாரு. ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா மிச்சமாகுது. இப்படி தான் திட்டங்களை நான் கொடுத்துருக்கேன். நிச்சயமாக இந்தியா கூட்டணி ஜெயிக்க போது. அதனால தான் தளபதி இவ்வளவு பெரிய வாக்குறுதியை கொடுத்துருக்காங்க. அந்த வாக்குறுதியை நம்பி எங்கள் கூட்டணிக்கு மாபெரும் வெற்றியை தருவாங்க தேனி பாராளுமன்ற மக்கள்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.